ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறேன்னா இன்றைக்கி வந்து ராமநவமி. நான் வந்து பானகமும் நீர்மோரும் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே வந்து ராமர் பிறந்த புனர்பூச நட்சத்திரமும் திதியும் வந்து முடிஞ்சது சொல்கிறாங்க. அப்படி நமக்கு வந்து முடியலன்னா ஈவினிங் கூட நம்ம வந்து பூஜை செஞ்சுக்கலாம். ஒரு கப் வெல்லத்தை சேர்த்துட்டு இதில் வந்து வாட்டர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் வந்து நல்லா
வெல்லம் வந்து கரையும்.
நம்ம வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் இருந்தால் கூட அப்படியே நின்றும். இதில் வந்து ஒரு கால் லெமன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் சுக்கு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சில பேர் வந்து மிளகு கூட சேர்த்துப்பாங்க, மிளகு தட்டி சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய், கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம். இதை வந்து நல்லா கசக்கி சேர்த்துருங்க. கோவிலில் கூட நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் தானமாக கொடுக்கலாம். கலந்த சாதம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். நம்ம கொஞ்சம் துளசி இலைகளை சேர்த்துக்கலாம். ராமருக்கு பிடிச்ச துளசி இலைகள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா தயிர் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க மோரா. கொத்தமல்லி சேர்த்துட்டு நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்த்து கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். இது நம்ம வந்து அப்படியே படைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வடை பருப்பு செய்வாங்க, அந்த பாசி பருப்பு ஊற வச்சு தேங்காய் கலந்து செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.